இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக சார்ந்த ரகசியத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் கடைசியாக வரக்கூடிய மாதமான பதினோராவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. சாரி, ஆவணி மாதம் கிடையாது, ஆண்டுடைய பதினோராவது மாதமான ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதமானது ரொம்பவே ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய முக்கியமானதாக இந்த மாதம் இருக்கும். அதனால் இந்த மாதம் அந்த மாதிரி முக்கியமானது என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான நாளுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பருடைய ஐந்தாம் தேதியை சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய ஐப்பசி பௌர்ணமியானது வந்திருந்தது. இந்த ஐப்பசி பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த பௌர்ணமி வந்து முடிந்தாலும் பௌர்ணமியுடைய சூத காலம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்குது. இதனால் அடுத்த சில நாட்கள் கிரகநிலைகளுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள் இதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு அடுத்த சில நாட்கள் என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான தலையெழுத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐப்பசி பௌர்ணமி இது ஏன் மற்ற பௌர்ணமியுடைய சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி பௌர்ணமி முடிஞ்சாலும் ஐப்பசி பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரி வாங்க, ஐப்பசி பௌர்ணமியை பற்றிய சில முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்திருந்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைக்கும். ஆக்சுவலி ஒரு ஜான் வயிற்றுக்கு உணவு அவசியமானதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றளவுக்கும் சொல்லுவோம். நாம் உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான், இறைவனே நமக்கு படியளப்பவன். இப்படி அன்னத்துக்கு நிறைய முக்கியத்துவம் சொல்லலாம். ஸோ ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இதனாலேயே தனி சிறப்பு இருக்குது. இந்த நாள் அன்னைக்கு சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போதுதான் சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியும் இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அதனால தான் நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் இந்த சிறப்பு வழிபாடாக இந்த நாள் அன்னைக்கு ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவு சாப்பிட்டால் அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் இருந்தால் ஒவ்வொருவருக்குமே நீங்கோ. அன்னம் பர பிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம்மளுடைய இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னும் என்னும் சாம வேதத்தில் நிறைய குறிப்பிடப்படுது. ஸோ எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறார் என்பதுதான் அன்ன அபிஷேகத்துடைய நோக்கம். அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. ஸோ ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்க காரணம் இதுதான். இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்கு. அது சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல். அது என்னங்கிறத சொல்றேன், வாங்க பார்க்கலாம். பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளோ. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனினுடைய கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது அந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது வியதி. ஸோ சிவபெருமான் அப்படியே காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகோ. சிவபெருமானுக்கும் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். ஸோ அன்னபூரணி சிவபெருமானுக்கு இந்த மாதிரி அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு மற்ற பௌர்ணமி விட ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்பட்டது. ஸோ அன்ன அபிஷேகம் செய்யப்படுவதற்கான காரணம் இதுவுங்கிறது குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ இந்த பௌர்ணமி பற்றி சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்பேற்பட்ட பௌர்ணமியில் நலம் தர்ற மாதிரி கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரகமாற்றம் இருக்குது, அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இனி உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க இப்போ அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படிங்கிறது சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சூரிய புதன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையறதோட மட்டும் இல்லாமல் கிரகமாற்றமும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்குது. கிரகமாற்றம் ஃபஸ்ட்டு நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் பதினேழாம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதோடு நவம்பர் இருபத்தி ஏழு அயனசயன போகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் ராசிக்கு மாறுறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதெல்லாம் வைத்து உங்களுக்கு இந்த பௌர்ணமியுடைய சூதகால பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிவுத்திறனை உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக காரியங்கள் செய்தீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. ஸோ பலன்களாக உங்களுக்கு இதெல்லாம் தான் வந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றம் காண போறீங்க. தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரவு திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்கு புதிதாக இடம் வாங்குவீங்க. இதெல்லாம் கூட உங்களுக்கு சாத்தியம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமையானது கூடும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அந்த பணி நிமித்தமாக அலையும் போது அந்த அலையிறத கொஞ்சம் நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பெறுவீங்க. பெண்களுக்கு கூட அறிவுத்திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் கௌரவம் உயரும். விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சியின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். மாணவர்களுக்கும் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த பௌர்ணமியிலேருந்து இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதற்கேற்ப நடந்து பாருங்க, நல்லதே நடக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமினால குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். மற்றவர்கள் மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். அப்புறம் அனுஷம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமினால வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் கௌரவ அந்தஸ்து உயரும். பூக்கமும் துன்பமும் நீங்கும். தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். தேவையற்ற மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். வீடு பூமி மூலம் வரவேண்டிய வருமானம் தாமதப்படலாம். ஸோ பார்த்துக்குங்க. அப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து வாழ்க்கை துணையோடு விவாதம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்கணுங்கிறத சொல்லிவிட்டு சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை அப்டேட்டோடு சந்திக்கிறேன். Thank you.